அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க SPIRITUAL ASTRO HEALER Kalaiselvi பேசுறோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேதுக்குண்டான பயிற்சி தான் பார்க்க போறோம். கோடீஸ்வர யோகம் எந்த ராசிக்கு எந்த லக்னக்காரங்களுக்கு அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இப்போ பொதுவா வந்து ராகு கேது பயிற்சி நம்ம எடுத்துக்கலாம். 1.5 வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து ராகு கேது பயிற்சி ஆவாங்க. அப்போ வந்து கடந்த 1.5 வருடமா வந்து மேஷ வீட்டுல ராகு பகவான் இருந்தாரு, துலாம் வீட்டுல கேது பகவான் இருந்தாரு. இது அப்படியே வந்து மாறக்கூடிய திறன். ராகு பகவான் எப்பவுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. இப்ப சூரியன், புதன், குரு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல வருவாங்க. ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. நல்லா பாத்தீங்கன்னா புரியும். இப்ப மிதுனத்துல இருக்கிறாரு ராகு பகவான் அப்படின்னா ரிஷபம், மேஷம், மீனம் அப்படி வருவாரு ராகு பகவான். இதே குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல வருவாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படி வருவாங்க. இப்போ ராகு பகவான் கடந்த 1.5 வருடமா வந்து மேஷ வீட்டுல இருந்தாருங்க. இப்ப நகர்ந்து மீன வீட்டுக்கு வராரு ராகு பகவான். கேது பகவான் வந்து கன்னியா வீட்டுக்கு வராரு. அக்டோபர் மாசம் 30ஆம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி ஆகுது. இதுல எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படின்றது தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப பொதுவாகவே நம்ம வந்து சுகபோக வாழ்க்கை, சுகமா வாழணும், சுகபோகமா இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சுக்கிர பகவானை நம்ம சொல்லுவோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு. ராகு தான் வந்து பிரம்மாண்டம். ராகு தான் வந்து உங்களுக்கு கொடுத்து அடுத்த லெவலுக்கு முன்னேறி கொண்டு போறது, அப்ராடு போறது, எல்லா விஷயமும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை தான் பார்ப்போம். அதே மாதிரி ராகு எப்படி இருப்பாரு, பிரம்மாண்டத்தை கொடுக்கறதே வந்து ராகு பகவான் தான். சுக்கிரனும் ராகும் இல்லாத நம்ம பார்க்க மாட்டோம். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தாவே இவங்களோட வாழ்க்கையை பத்தி சொல்லிடலாம். 4ஆம் இடம் சுகபோக ஸ்தானம், அந்த இடத்த பார்த்தாவே சொல்லிடலாம். சுகபோகமான வாழ்க்கையை பத்தி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுலதான் நம்ம வந்து ராகு பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம சொல்றோம். இந்த ராகு பகவான் வந்து இப்ப மீன வீட்டுல இருக்கிறதுனால ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரம் யோகம் இருக்குங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் இடம் ரிஷப வீட்டுக்கு 11ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், லாபஸ்தானம். இவங்களுக்கு மேல இருக்காங்க அண்ணன், அக்கா, யாராவது பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமா வந்து அந்த யோகத்தை கொடுக்கும். இல்ல அப்படின்னா அவங்க முன்னேற்றத்தை கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதாவது இவங்க வேலை செய்யற இடத்துல வந்து அடுத்தடுத்த கட்டம் ப்ரமோஷன் கிடைச்சு அவங்க வேலைக்கு அடுத்தடுத்த லெவல் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இந்த 11ஆம் இடம் பார்த்தாவே நம்ம சொல்லிடலாங்க. பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு சண்டை வரதா செய்யும். இந்த டைம்ல ராகு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கும். இருந்தாலும் வந்து அவங்க உதவக்கூடிய தருணம் வந்து இந்த காலகட்டமா அமையும். இந்த 1.5 வருடம் வந்து உங்களுக்கு யோகமான வருடமா நம்ம எடுத்துக்கலாம். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு இந்த 11ஆம் இடம் நான் சொன்ன மாதிரி லாபத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரியை குறிக்கிறதுனால அவங்க மூலியமா வந்து யோகத்தை கொடுக்கும். இந்த கோடீஸ்வர யோகம் இவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப லக்னக்காரங்களுக்கு ராகு பகவான் ஜனனகால ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, எந்த அமைப்புல இருக்கு அப்படின்றதையும் நீங்க பாத்துக்கோங்க. பக்கத்துல யாராவது ஜாதகக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா jothidam பாக்குறாங்கன்னா உடனே போய் பாருங்க. இல்ல என்கிட்ட நீங்க பாக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த ஜனனகால ஜாதகத்துல இந்த ராகு பகவான் எங்க இருக்கிறாரு, உங்களுடைய வீட்டுக்கு அதே 11ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா இன்னும் பிளஸ். அப்ப இருந்த இடத்துக்கே மறுபடியும் வராரு. கோச்சார ரீதியா வரும்போது இன்னும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அதுதான் கோடீஸ்வர யோகத்தையும் வந்து கண்டிப்பா நிச்சயமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு இயல்பா இருக்குங்க. இந்த 1.5 வருடம் வந்து உங்களுக்கு சுகமான வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி ஒரு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வருடமா நம்ம எடுத்துக்கலாம் இந்த 1.5 வருடம். அடுத்தது வந்து மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இது கோடீஸ்வர யோகம் பொருந்துங்க. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க நம்ம ஜனனகால ஜாதகத்துல. அந்த 10ஆம் இடத்துல இப்ப கோச்சாரப்படி வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் மிதுன வீட்டுல இருந்து 10ஆம் இடத்துக்கு வரதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். தொழில மாற்றங்கள், தொழில முன்னேற்றங்களும், உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போவீங்க. அப்பதான் நிறைய போட்டி பொறாமைகள் வரும். மிதுனத்தை பார்த்து நிறைய போட்டி பொறாமைகள் வரக்கூடிய டைம் தான் இந்த 1.5 ஆண்டு காலம். என்னங்க நன்மையும் சொல்றீங்க தீமையும் சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சுத்தி போட்டுக்கிறது, நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, உங்க கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு விஷயமா நம்ம வச்சுக்கோங்க உங்க லைஃப்ல. இந்த 1.5 வருடம் வந்து நீங்க உங்களுக்கு முக்கியமான ஒரு டைமா அமைஞ்சிருக்கு. அதனால இதை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஃப்ரீயா இருக்கிறீங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சுத்தி போட்டுக்கோங்க. ஏன்னா கண்ணு பட்டு போயிடும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி தொழில்ல, ஒரு அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம்.
திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து ராகு பகவான். அது 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலே உட்கார்ந்து இருக்கிறதுனால கோச்சார ரீதியா மிக அருமையா வேலை செய்யுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல எடுத்து பாருங்க. உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு 10ஆம் இடத்துலயே ராகு இருக்கிறாரு அப்படின்னா, இந்த கோச்சாரப்படியும் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு வராரு அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு டைம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா உங்க லைஃப்ல அமைய போகுது. இந்த 1.5 வருடம் வந்து அடிச்சு தூள் கலப்ப போறீங்க மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கடகராசி கடக லக்னக்காரங்க. கடகராசி கடக லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கே வந்து ராகு பகவான் வராரு. கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருடமா வந்து 10ஆம் இடத்துல இருந்தாரு. இப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு நகர்றாரு. பாக்கியஸ்தானம் அப்படின்னா அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரக்கூடிய இடம் தான் வந்து 9ஆம் இடம். தந்தை ஸ்தானமும் கூட. அதனால தந்தைக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. இந்த 1.5 வருடம் வந்து அந்த அக்டோபர் 30ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு 1.5 வருடம் வந்து உங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு 9ஆம் இடத்துல ராகு பகவான் டிராவல் பண்றாரு. அப்போ உங்களுக்கு பாகிஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றதுனால நிறைய வந்து உங்களுக்கு வெளியூர், வெளிப்பிரயாணம், வெளிநாடு பிரயாணங்கள், சுற்றுலா செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பிசினஸ் மூலியமா நீங்க வந்து வெளிநாடு செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கு. நீங்க அதையும் பாருங்க. கோச்சார ரீதியா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 9ஆம் இடம், அதே 9ஆம் இடத்துல இருக்கிறாரு ராகு பகவான் அப்படின்னா நிறைய டிராவல் பண்ண வைக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக ஸ்தலத்துக்கு நீங்க போவீங்க. அதே சமயம் நீங்க பிசினஸ் விஷயமா வெளிநாடுக்கு செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, வெளியூர் செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அதர் டிஸ்ட்ரிக்டாவது நீங்க போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்க லைஃப்ல நடக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க தொழில்ல ஒரு அசுர வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு கடக ராசியும் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரப்படி ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால தன் தந்தை மூலியமாவே உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி ஆதாயங்கள் கண்டிப்பா கட்டாயம் கிடைக்கும். ஆனா அவங்கள வந்து நீங்க கரெக்டா பாத்துக்கணும். ஏன்னா இந்த டைம்ல பீரியட்ல அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கக்கூடிய தருணங்களும் வரலாம். அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எப்படிங்க கோடீஸ்வர யோகம் வரும் அப்படின்னா, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். தன் பிள்ளைகள் மூலியமா ஆதாயம் கிடைக்கிறது, பிள்ளைகள் மூலியமா அதிர்ஷ்டத்தை கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். இந்த 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஆண் வாரிசு நிச்சயமா பிறக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணியம் அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணக்கூடியது. அது இல்லாம நம்மளுடைய பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கு, நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பாக்குற இடமே 5ஆம் இடம் தான். அந்த 5ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து ஆக்டிவேட் ஆகும். நீங்க நன்மை என்னென்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அது லிஸ்ட் போட்டு வரக்கூடிய எல்லா பிளஸும் உங்களுக்கு இந்த 1.5 வருடம் வந்து நடக்கும்.
விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்களுக்கு இந்த 1.5 வருடம் வந்து அட்டகாசமா உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து நம்ம அந்த இடத்துல ராகு உட்காந்துருக்கனால உங்களுடைய புண்ணியத்தை தான் எடுப்பாங்க. நீங்க என்னென்ன பாவம் பண்ணிருக்கீங்க, புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்றது தான் நம்மளுடைய கணக்கு. நம்ம மேல போனா அதுதான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் மேல கிடையாது. என்ன பாவம் பண்ணிருக்கோம், என்ன புண்ணியம் பண்ணிருக்கோம், அதை தான் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. இப்ப நம்ம நடக்கிற விஷயமே, இப்ப நம்ம போயிட்டு இருக்க காலகட்ட சூழ்நிலையிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதனால இந்த திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் கோடீஸ்வர யோகம் வருது? முற்பிறவியில நீங்க செய்த புண்ணியங்கள்னாலதான் இது திடீர் யோகமா திடீர் அதிர்ஷ்டமா மாறும். அதை நீங்க என்ன பண்ணிப்பே உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த காலகட்ட சூழ்நிலைகள், அந்த தசா புத்தி அந்தரம் வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையே பெரட்டி போடும். அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சிகளை நீங்க நோக்கி நீங்க பயணம் பண்ணவே தேவையில்லை, அதே உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். நீங்க உங்க வேலையை செய்யறது கரெக்டா நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே அதுலயே சில பல மாற்றங்கள் நடக்கும் உங்க லைஃப்ல. அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய கணக்கு வச்சு உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா வேலை செய்யுங்க. தன் பிள்ளைகளால பெருமை, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும் விருச்சிக லக்னக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், பொருளாதாரத்தை கொடுக்கிற விஷயம். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்துல ராகு வரதுனால வாக்குஸ்தானம்னா நீங்க பேசுற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் கவனமா பேசுங்க, பேசி மாட்டிக்காதீங்க. அடுத்து வந்து என்னன்னா தனஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு தனவரவை கொடுப்பாரு. பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு இருக்கு. அட்டகாசமா வேலை செய்யும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ராகு எப்படி இருக்காரு, எந்த இடத்துல இருக்காரு, உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத நீங்க பாருங்க. பக்கத்துல இருக்க ஜோதிடர் யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பா போய் காண்டாக்ட் பண்ணுங்க. இல்ல என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. வந்து நீங்க ஜாதகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த ராகு பகவான் வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கே வருது. வாக்குஸ்தானம் சொல்லிட்டா பார்த்துதான் நிதானமா தான் பேசணும். தனஸ்தானம் வந்து உங்களுக்கு அதிகமா தனத்தை கொடுக்கறவரே வந்து ராகுவா இரண்டாம் இடத்துல உட்கார்றாரு. குரு பகவான் தான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, குரு தான். இருந்தாலும் அங்க ராகு உட்கார்றாரு அப்படின்னாவே உங்களுக்கு அதிகப்படியான யோகமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரு. குடும்பத்துல சில சலசலப்புகள், பிரச்சனைகள் வரும். அது நீங்க தான் வந்து பார்த்து பிரச்சனையை சால்வ் பண்ணணும். அதை நீங்க பாத்துக்கோங்க. குடும்பத்துல நிச்சயமா வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். ஆனா தனஸ்தானம் கோடீஸ்வர யோகம் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா கட்டாயம் உங்க குடும்பத்து மூலியமா தான் வரும். உங்க மனைவியோ இல்ல கணவர் மூலியமா தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய தாய் தகப்பன் மூலியமாவும் கொடுக்கலாம். அதனால அவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க. கூட இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க. நல்ல கோயிலுக்கு நிறைய போயிட்டு வாங்க. கர்ணாதிபதி ஆக்டிவேட் பண்ணுங்க. என்னன்னா கர்ணநாதனை பத்தி நான் இப்ப சில வீடியோஸ்ல கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கேன். இதுல raguketupeyarchi வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இப்ப நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு அட்டகாசமான யோகங்க இது.
இரண்டாம் இட தனஸ்தானத்துக்கே வர்றதுனால ஜென்ம சனி அதிகம் பாதிக்காது. இது வந்து உங்களுக்கு வந்து பொங்கு சனியா இருந்தது அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. கும்ப லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இட தனஸ்தானத்துக்கே வர்றதுனால பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி நீங்க வருவீங்க. கோடீஸ்வர யோகம் அந்த அமைப்பு கண்டிப்பா நிச்சயமா இருக்கு கும்பராசிக்கு. இது வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு சுப செலவுகளா பண்ணுங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் பண்றதா இருந்தாலும் தாராளமா பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.